ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது சண்டே எடுத்த வீடியோ தான். இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போகிறவங்கள நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இதை நான் உங்ககிட்ட சொல்லணும். இந்த வீடியோக்கு இடையில இந்த சண்டே எனக்கு நடந்த சோதனையை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையிலே ஆறு மணிக்கு இந்த ப்ளூ அந்த க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கவங்களையும் கவனிச்சுக்கோங்க. காலையில் ஆறு மணிக்கே நான் கிளம்புனேங்க. எங்கன்னா சிவாஜி நகர் மார்க்கெட்டுக்கு போகணுன்னு. ஏன்னா நான் ஃபிஷ் வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. நான் வீடியோவில் நீங்கள் கா பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோவில். அந்த லாஸ்ட்டாக போட்டு அந்த வீடியோவில் வாங்கினது தான். அதுக்கப்புறம் நான் வாங்கவே இல்லை. என் பையனும் கேட்க தொடங்கிட்டான், மம்மி மீன் வாங்கி நிறைய நாள் ஆச்சு வாங்கலையான்ட்டு. சரி அதுக்கு போகலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி சண்டே கிளம்புனேன். கிளம்பக்கூடிய டைம் என்ன ஆச்சுன்னா, நான் போகக்கூடிய டைம் பஸ் கிடச்சிச்சு. நான் ஆறு மணிக்கு பஸ் ஏறிட்டேன். ஏறி ஒரு இருபது நிமிஷம் ட்ராவல் பண்ண பிறகு சொல்கிறாங்க பஸ்ஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லா ரோடும் பிளாக் பண்ணிட்டாங்க, எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இறங்கிட்டு டிராஃபிக் போலீஸ் நின்னாங்க. அவங்கக்கிட்ட போய் நான் கேட்டுட்டேன். கேட்கக்கூடிய டைம் அவங்க சொன்னாங்க, இப்போ எங்கேயும் போக முடியாது, நீங்கள் சி சிவாஜி நகர் போனால் கூட வர டைம் உங்களுக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு. அப்புறம் நான் நின்று யோசித்தேன், கஷ்டப்பட்டு நம்ம சிவாஜி நகர் போனால் கூட வரக்கூடிய டைம் டைம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அங்கேருந்து பஸ் ஏறி வர முடியலன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்கக்கூடிய டைம் சொன்னாங்க, இங்கே பஸ் எதுவும் இப்போ இல்லை, எல்லா சைடும் பிளாக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் நேரே போயிட்டு மெட்ரோ ஏறி போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. நானே நேரே வந்து மெட்ரோ ஏறி வந்துட்டு இருக்கேங்க. இன்றைக்கி இதுதான் எனக்கு சே சேடாக இருந்துச்சு, ரொம்ப ஃபீலாகவும் இருந்துச்சு. ஒரு சைடு நான் நினச்சேன், நான் போயிட்டு அங்கே மாட்டுறதை விட ரிட்டன் வந்துட்டேனே அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஒரு சைடோடி வந்துட்டு வீட்டில் வந்துட்டு நான் பால் போட்டு முடிச்சுக்கிட்டு நேரே வீட்டுக்கு வந்துட்டேன். சிக்கனை எடுத்துக்கிட்டு வீட்டில் சமைக்கிறதுக்கு தான் டிஃபன் பண்ணி கொடுத்துட்டு பசங்களுக்கு இப்போ சமையல் வேலை தொடங்கிட்டு இருக்கேன். நான் பண்ணது என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு வேண்டிதான். இன்றைக்கி சண்டே நான் என்னெல்லாம் பண்ணுறேங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோ ஏதாவது அதனால் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன், நான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன். இப்போ நான் ஆயில் ஊற்றிட்டு சிக்கன் மசாலா தான் போட்டுக்கிட்டேன். ரெண்டு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ரெண்டு, பட்டை லவங்கம் போட்டுக்கிட்டு தாளிச்சிக்கிட்டு வெங்காயம் போட்டுட்டேங்க. பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடுங்க, நீங்கள் சிக்கனுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போ போட்டுக்கிட்டு அதுக்கு கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டால். இதுக்கிடையில சில்லி இல்லை வீட்டில். சரி சில்லி இல்லைன்னா என்ன, நம்ம மாடி தோட்டத்தில் காந்தாரி சில்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் காந்தாரி சில்லி பறிக்கிறதுக்கு வந்தது. அங்கே வெங்காயம் வதங்கி வதங்கிட்டு இருக்கு ஸ்டவ்வில். நேரு மாடி தோட்டத்தில் வந்துட்டேன் பாருங்கள். வந்துட்டு இதையும் இடையில ரசிச்சுட்டு நிற்கிறது தான். அந்த ரோஸுக்கு நான் காய்கறி வேஸ்ட்டுங்க கொடுத்ததுக்கு அப்புறம் பூத்த பூதாங்க இதெல்லாம். நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போகணும்னு நினச்சேன், அதுவும் நடக்கலை என்னால். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, பாவம் அதுங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. நான் உரம் கொடுத்தாலும் அதுங்க நல்லதாயிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் வீடியோவும் எடுக்கலை. இப்போ அதில் காந்தாரி மிளகாயெல்லாம் பழுத்து போய் நிற்கிது பாருங்க. அதில் நான் பச்சையாக இருக்கிறதான் பறித்தேன். ஏன்னா பச்சையாக போட்டால் தான் இதுக்கு சிக்கனுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பச்சையாக நாலு ஒரு பச்சை மிளகா பறிச்சுக்கிட்டேன். நாலு பறிச்சாலே ரொம்ப காரமாக இருக்குங்க இருக்குங்க இந்த காந்தாரி மிளகு. சம்மர் ஸ்னோவிலையும் பூ பூத்துருக்குங்க. அந்த உரம் கொடுத்ததுக்கு அப்புறம் பூத்த பூ தான் இது. கொஞ்சம் பரவாயில்ல, அழகாக வந்துட்டு இருக்கு. இது எதையும் தாங்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இறைச்சி இலை ஒன்று தேவைப்பட்டுச்சு, அதே மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுக்கிட்டேங்க.
ஒவ்வொரு நாளும் மாடி தோட்டத்தில் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணும் மாடி தோட்டம் வைக்கிறது. ஒரு இலையும் பறிச்சுக்கிட்டேன், காந்தாரி மிளகையும் பறிச்சுக்கிட்டேன், அப்படியே செடிங்களையும் பூவையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு வந்துட்டேங்க. இதை ஏன் காமிக்கிறேன்னா, சண்டே நான்வெஜ் க்ளீன் பண்ண தண்ணியை கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதையும் ஒரு டப்பாவில் சேர்த்து வச்சு அரி அரிசி கழுகுற தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அன்னைக்கே ஊற்ற மாட்டேன், மறுநாளைக்கு காலையில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வேலை தான். கிச்சனில் நின்று வேலையை பார்த்துக்கிட்டு நேரே வந்து வெளியில் பக்கெட்டில் ஊற்ற வேண்டியதாக இருக்கும், நடந்து வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் பார்க்காம பண்ணி நம்ம செடியை காப்பாற்ற வேண்டியதான். அந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க இல்லை என்னெல்லாம் உரம் கொடுக்குறீங்கன்னு, அதையும் இடையில நான் கா சொல்கிறது தான் இது. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நான் அதுல என்ன மசாலா போட்டேன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறமா கரம் மசாலா போடலாம், மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் வசக்கிக்கிட்டு மூடி விட்டுட்டேன். ஒரு தக்காளியும் போட்டு மூடி விட்டுக்கிட்டு இந்த இறைச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்கள், அதையும் போட்டு தான் மூடி விட்டு நல்லா வசங்கினப்புறம் நான் தண்ணி எதுவும் ஊற்றலை, அப்படியே மூடி போட்டு வசக்குனது தான். அதுக்கு மேலே அந்த சிக்கனையும் போட்டு விட்டு அதையும் கிளறி விட்டு தண்ணி ஊற்ற மாட்டேன், லைட்டாக உப்பையும் போட்டுட்டு அப்படியே மூடி விட்டுருவேங்க. அந்த ஆவியிலே இருந்து அது வேகும், அந்த மசாலாவும் அந்த சிக்கனில் பிடிச்சி வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெங்காயம் இதில் மெயின் இது என்னென்னா வெங்காயம் நல்லா வசங்கணுங்க, நல்லா ப்ரௌன் நிறமாக இருந்தால் தான் அந்த சிக்கனை நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நான் ஒரு தேங்காயில் அரை மூடி தேங்காயில் அதுலேயும் கொஞ்சம் திருவி எடுத்துக்கிட்டு நான் பாதி அதுலேயும் பாதி அளவு தான் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு வேண்டி நான் காமிச்சது உங்ககிட்ட. ஒரு சைடு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, ஒரு சைடு சிக்கன் வதங்கி ரெடியாகி வந்துருச்சு. நான் தேங்காய் பால் எடுத்து அதையும் ஊற்றிட்டேன். எனக்கு இந்த தேங்காய் பால் போட்டு சிக்கன் பண்ணுறது அது ரொம்ப பிடிக்குங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றியும் பண்ணுவேன், ஆனால் தேங்காய் பால் ஊற்றி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் அம்மா ஃபஸ்ட்டாக சொல்லி தந்தது தேங்காய் பால் ஊற்றி தான் எனக்கு சிக்கன் சொல் பண்ணக்கு சொல்லி தந்தாங்க. அதுதான் எனக்கு அப்படி ரொம்ப மைண்டில் பிடிச்சி அதே அப்படியே இருக்குது. அதான் நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது. இது தேங்காய் திருவுன தேங்காய் பால் எடுத்த கொத்தை கூட நான் வேஸ்ட் பண்ணுறதில்ல, இதே நான் காய்கறி வேஸ்ட்டுங்க கூட போட்டுக்குவேன். அதுதான் காமிச்சது. சைடில் புளி ஊற வச்சுருக்கேன் ரசம் பண்ணுறதுக்கு வேண்டி. மசாலா எல்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு சைடோட ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெண்டு சைடாக வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. சிக்கன் ரெடியாகி வந்துட்டாங்க. லாஸ்ட்டாக ஒரு கடுகு எண்ணெய் தாளிப்பு நான் கொடுப்பேன். அதுக்கு என்ன போடுவேன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி போட்டு கறிவேப்பிலை போட்டு போடுவேன். ஆனால் எனக்கு அந்த கறிவேப்பிலை போட்டு போடுறது எனக்கு பிடிக்கும். நிறைய பேர் பண்ணுவீங்களா இல்லையான்னு தெரியாது, எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஒரு side chicken sixty five ready ஆகிட்டு இருக்குது. பப்பாளி இடையில பப்பாளி கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேங்க, அதை கட் பண்ணேன். அதில் விதை இருக்கிறது காமிச்சது ஏன்னா இங்கே வாங்குற பப்பாளி நிறைய நான் வாங்கி வெட்டினதில் விதை இருக்கிறதே கஷ்டம், விதையே பார்த்ததில்லை. இந்த பப்பாளியில் நான் விதை பா கா பார்த்தேன், அதனால தான் அதை உங்ககிட்ட காமிச்சது. ஆனால் விதை உள்ள பப்பாளி தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டேங்க. ஏன்னா சாப்பிட கொஞ்சம் நேரம் ஆகும், என் வீட்டுக்கார் வரணும், அது வர நான் வெயிட் பண்ணணும். சரி, ரெடிமேட் ரெடிமேட் பாயாசம் மிக்ஸ் வாங்கி வச்சு நிறைய நாள் ஆச்சுங்க. வாய் வர டேஸ்ட் இல்லை, அந்த கோல்டு பிடிச்சதுலேருந்து வாய் ஒரு மாதிரி சப்புனே இருக்குது. சரி அதை பாயசம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து நான் பாயசம் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் எதுவும் போட வேண்டிய தேவையில்லைங்க. அந்த பாக்கெட்டில் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். கேஷ்யூநட்டு, கிரேப்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடுதுங்க. சுகரும் வேறு மிக்ஸ் ஆகி வந்துடும்.
ரெடி பாலை காய வச்சு நம்ம அதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம், பத்தில் எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே போதும், அந்த சேமியாவை ரெடி ஆயிரும் பாயாசம். அதுக்கிடையில நான் நெய் ஊற்றி கொஞ்சம் கேஷ்நட் போட்டு நான் ட்ரை கிரேப்ஸ் போட்டு நான் தாளித்து ஊற்றுவேன். நெய்யில் தாளித்து அது ஊற்றுனா எனக்கு கொஞ்சம் கூட மணமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுக்கிட்டு கி கிச்சன்ஸ் பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனி வெயிட்டிங் என்னென்னா என் வீட்டுக்காரர் வரணும், வந்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்துருந்து சாப்பிடணுங்கிறது தான். வந்துட்டார், ஒரு ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு அவர் வர்றதுக்கு. அது வேற வெயிட் பண்ணிட்டு இருந்து ஒரு சண்டே தான் உண்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்துருந்து சாப்பிட்றது. சந்தோஷமாக சாப்பிட்டோங்க அன்னைக்கு. காலமே சோகமாக இருந்தாலும் சாயங்காலம் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டோம். இதில் நான் ஒரு பூவை காமிப்பேன் பாருங்க, அது ரோட்டு சைடு நான் எடுத்துகிட்டு வந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friend.